Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 18-12-2023 W748 win lottery திங்கக்கிழமை எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவங்களும் பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 75 லட்சம் முதல் பரிசு WC648063 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இது எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டயம். கோட்டயமில் வைக்கம். எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி LOTTERY ஏஜென்சி, இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் prize 5 லட்சத்தை பார்த்தீங்கன்னா WG274641 இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. இது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட். பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் எந்த ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா SNR lottery agency Walayar. Walayar இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. இது வந்து அடிக்கடி பாலக்காட்டில் விழுந்துட்டு இருக்கிறது. ஃபஸ்ட்டு செகண்டு மாறி மாறி விழுந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைம் பாலக்காட்டுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பம்பரும் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் தான் நிறைய டைம் விழுந்திருக்கு. ரெண்டாவது திருச்சூர் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் prize 75 லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா Kottayam Vaikom Meenakshi lottery agency. Second prize 5 லட்சத்தை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா SNR lottery agency, Palakkad டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வாளையார், கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த ரெண்டு ஏஜென்சி தான் இன்றைக்கி வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.